Praise the Lord. இன்றைய கன்மலை நீருற்றின் சிதறல்கள். என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான், கர்த்தரிடத்தில் தயவையும் பெறுவான். நீதிமொழிகள் எட்டு முப்பத்தி ஐந்து. For whoever finds me finds life and obtains favor from the Lord. Proverbs eight thirty-five. ஒரு மனுஷனுடைய ஜீவன் அவனுடைய திரளான ஆஸ்தியோ அல்லது சொத்தோ கிடையாது. அதுபோல எந்த மனுஷனும் அவனுக்கு ஜீவனாக இருக்க முடியாது. சில மனிதர்கள் மேல் நாம் உயிரையே வைத்திருப்போம், அதுவும் நமக்கு ஜீவன் கிடையாது. நம் வாழ்க்கையின் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் தேவனே நமக்கு ஜீவனாக இருக்கிறார். வேதத்தில் ஒரு அழகான வசனம் உண்டு. இயேசுவே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறார். இந்த வார்த்தையின்படி இயேசுவின் இடத்தில் நாம் வரும்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் அவரே நமக்கு ஜீவனாக இருப்பார். இந்த ஜீவன் உலக வாழ்வுக்கு மாத்திரமல்ல, நித்திய நித்தியமான வாழ்விற்கும் அவரே நமக்கு ஜீவனாக இருக்கிறார். இவை எல்லாவற்றிலும் நாம் பிதாவிடம் சேர்வதற்கும் இயேசுவே ஒரே வழியாக இருக்கிறார். எனவே இயேசுவிடத்தில் இருக்கும் நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்வோம். God bless you.